ஈஜிப்டும் இஸ்ரேலும் சேர்ந்து இதை செய்கிறது என்பதுதான் ஜீரணிக்க முடியாத ஒரு விவகாரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதற்கு முன்பதாக கொண்டு வரப்பட்ட வரைவு தீர்மானங்கள் அல்லாமல் இந்த தீர்மானத்தில் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி பாலஸ்தீன அரசாங்கத்தை நோக்கிய ஒரு சாத்திய கூறுகளுக்குரிய வாசகங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிற நேரத்தில் குறிப்பாக நடுவர்களாக செயல்படக்கூடிய கத்தர், ஈஜிப்ட், துருக்கி ஆகிய நாடுகள் பங்கெடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு கோரிக்கை மூலமாக அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய அதிகார சபையின் தலைவராக செயல்படக்கூடிய மஹமூது அப்பாஸை உடனடியாக கைது செய்யுங்கள், நீங்கள் அனுமதி தந்தால் அவரை கைது செய்து அவரை எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தற்போது சமாதான நிலையை எட்டியிருக்கிறது நமக்கு தெரியும். இன்றோடு முப்பத்தி எட்டாவது நாளாக காசா பகுதிகளில் யுத்த நிறுத்தம் பேணப்பட்டு வந்தாலும் யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் ஆறு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். பதிமூன்று பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். குறிப்பாக இந்த தாக்குதல்கள் எலோ பார்டர் என்று சொல்லக்கூடிய காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கக்கூடிய பகுதிகளில் அல்லாமல் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த அப்பாவிகள் மீதுதான் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இரவு, அதாவது நம்முடைய நாட்டு நேரம் பிரகாரம் பன்னெண்டு மணிகளுக்கு பிறகு ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்கா கொண்டு வருகிற காசா பற்றிய வரைவு தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட இருக்கக்கூடிய நிலையில இந்த வாக்கெடுப்புல எல்லை பாதுகாப்பு, காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை நிராயுத பாணியாக்குவது, அதாவது அவர்கள் ஆயுதங்களை கைவிடுவது, அதே போன்று இஸ்ரேலும் ஈஜிப்டும் இணைந்து பயிற்சி கொடுத்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சில பேரை ப படைப்பிரிவுகளாக உருவாக்கி இந்த படைப்பிரிவு பாலஸ்தீனத்தினுடைய சர்வதேச நிலைப்படுத்தல் படையோடு இணைந்து செயல்படும் ஆகிய தீர்மானங்கள் மிக முக்கியமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட பத்து தடவைகளுக்கு மேலாக இந்த தீர்மானங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தில் திருத்தப்பட்டத்தினுடைய வந்திருக்கக்கூடிய ஒரு பதிப்பு பிரகாரம் தான் எகிப்தும் இஸ்ரேலுடைய இராணுவமும் சேர்ந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சில பேரை பாதுகாப்பு படைகளாக பயிற்சி கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஈஜிப்தும் இஸ்ரேலும் சேர்ந்து இதை செய்கிறது என்பதுதான் ஜீரணிக்க முடியாத ஒரு விவகாரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதற்கு முன்பதாக கொண்டு வரப்பட்ட வரைவு தீர்மானங்கள் அல்லாமல் இந்த தீர்மானத்தில் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி பாலஸ்தீன அரசாங்கத்தை நோக்கிய ஒரு சாத்திய கூறுகளுக்குரிய வாசகங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிற நேரத்தில் பாலஸ்தீன சுய நிர்ணய உரிமையை பாதுகாக்கிற, பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு என்கிற அந்தஸ்தை கொடுக்கிற அந்த ரூடுக்கான ஒரு மேப்பும் இதிலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிற நேரத்தில் பதினைந்து நாடுகள் இதிலே வாக்களிக்கும், ஒன்பது நாடுகளுக்கு மேலே வாக்களிப்பில் கலந்து கொள்ள வேண்டும், அதாவது சாதகமாக வாக்களிக்க வேண்டும். வீட்டோ பவர் கொண்ட எந்த நாடுகளும் இதற்கு எதிராக வாக்களிக்க கூடாது என்கிற நிலையில அமெரிக்கா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வரைவு தீர்மானத்தை எதிர்த்து ரஷ்யா உறுப்பு நாடுகளுக்கு அவர்கள் ஒரு வரைவு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே ரஷ்யா இதற்கு எதிராக இருக்கிறது என்கிற காரணத்தினால பெரும்பாலும் வரைவு தீர்மானத்தில் ரஷ்யா தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தக்கூடும் என்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு இரவு நேரங்களில் இலங்கை நேரத்தில் இந்திய நேரத்தில் நடைபெறக்கூடிய இந்த வாக்கெடுப்பின் பிரகாரம் அடுத்து என்ன நடை நடைபெறப் போகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் தி கார்டியன் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய தரவுகளை அடிப்படையாக கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கை பிரகாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவிலே கொலை செய்த அப்பாவிகளில் பெரும்பாலானவர்கள் சாதாரண பொதுமக்கள், அவர்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மிக மிக சொற்பமானவர்கள் என்கிற தரவுகள் மிக தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக தொடர்ந்து அவருடைய ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகிற நேரத்தில் திடீரென நீதிமன்றத்திற்கு வந்தவர் தவிர்க்க முடியாத பாதுகாப்பு காரணங்களால் இன்றைய நாளில் விசாரணைகள் நடத்தக்கூடாது என்கிற கோரிக்கையை விடுத்து நீதிமன்றத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார். என்ன தவிர்க்க முடியாத காரணம், அவருக்கு என்ன அப்படி பாதுகாப்பு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நீதிமன்ற விசாரணையில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு தவிர்க்க முடியாத பாதுகாப்பு காரணங்கள் இருக்கிறது என்பதை அவர் சொல்லிவிட்டு வெளியேறி இருக்கிறார். எனவே ஏதோ ஒரு பிளான் அவங்க கீறுறாங்கிறது மட்டும் தெளிவாக தெரியக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு நட்பு நாடுகள் தயாராக வேண்டும். இந்த சமாதானத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய, குறிப்பாக நடுவர்களாக செயல்படக்கூடிய கத்தர், ஈஜிப்ட், துருக்கி ஆகிய நாடுகள் பங்கெடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு கோரிக்கை மூலமாக அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக காசாவுக்குள்ள தேவையான மருந்துகள், உணவுகள், தண்ணீர், பெட்ரோல் போன்றவை உள்ளே வருவதற்கு இந்த நாடுகள் முயற்சிகளை செய்ய வேண்டும். அதே போன்று பார்டர்களை திறக்கணும், ரஃபா பார்டர் உள்ளிட்ட பார்டர்களை திறக்க வேண்டும். ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டதை போலவே அதற்கு ஏற்ற விதமாக இந்த செயல்பாடுகளை இஸ்ரேல் முன்கொண்டு செல்வதற்கு இந்த உறுப்பு நாடுகள் நடுவர்களாக செயல்படுகிறவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பாதுகாப்பு கவுன்சிலில் வாக்கெடுப்புக்கு விடப்படக்கூடிய அமெரிக்காவுடைய வரைவு தீர்மானம் தொடர்பான ஆபத்தான செய்திகள் இருக்கிறது என்கிற தரவுகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில் ஒரு சர்வதேச படையை நிறுவுவதற்கான வரைவு தீர்மானம் இந்த பகுதிகளில் சர்வதேசமே தான் பாதுகாக்க போகிறது, மொத்தத்தில் ஒரு இன்டர்நேஷனல் படையை உள்ள கொண்டாந்து போட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்க போறாங்க எனவே இதை செய்யக்கூடாது என்று சொல்லி மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அறிக்கை மூலமாக தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் இது இஸ்ரேல் விரும்பிய ஒரு சார்பை கொடுத்துவிடும் என்பதையும் எச்சரிக்கையாக சொல்லி இருக்கிறார்கள். எந்த ஒரு சர்வதேச படையாக இருந்தாலும் ஐநாவினுடைய முழுமையான அனுமதியை பெற்ற படையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா சொல்லுதுங்கிறதுக்காக வரக்கூடாது, ஐநா சொல்லி அந்த படை உள்ளே வர வேண்டும். இவர்களுடைய வேலைகளாக எது இருக்கணும்னு சொல்லி சொன்னா பொதுமக்களை பாதுகாப்பதும் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை கொடுப்பதும் தான் இவர்களுடைய வேலையாக இருக்கணுமே தவிர காசா பகுதியை நிர்வகிக்கிறோம்ங்கிற பேர்ல எங்களோட ஆயுதத்தை களையணும், எங்களோட சண்டைக்கு வரணும் என்கிற ரீதியில் அவங்க வந்தாங்கன்னு சொல்லி சொன்னா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் என்கிற மிக தெளிவான செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு விடுத்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பெல்ஜியத்தில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த போராட்டம் எதற்காக நடத்தப்பட்டது என்று சொன்னால், இஸ்ரேல் சமாதானம் என்கிற பேர்ல யுத்த நிறுத்தத்தை மீறி தொடர் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். இஸ்ரேலை இராணுவ ரீதியாக ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் ஊடாக அல்லது சர்வதேச நாடுகள் இராணுவ முற்றுகைக்கு தள்ள வேண்டும். தொடர்ந்து இஸ்ரேல் இப்படி அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துவதையும் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபடுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறித்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெல்ஜியத்தைச் சேர்ந்த மக்கள் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் அதே போன்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லா ஒப்பந்தங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அவர்கள் இந்த நேரத்திலே எழுப்பியிருந்ததை தாண்டி இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடத்தில் இஸ்ரேலுடைய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பென்கிவிர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புல பாலஸ்தீனத்தினுடைய அதிகார சபையின் தலைவராக செயல்படக்கூடிய மஹமூது அப்பாஸை உடனடியாக கைது செய்யுங்கள், நீங்கள் அனுமதி தந்தால் அவரை கைது செய்து அவரை எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும். எனவே மஹமூத் அப்பாஸ் கைது செய்யப்படுவதுதான் தனி பாலஸ்தீனம் என்கிற பேச்சையே மழுங்கடிக்க செய்யும். அந்த ஆள் இருக்கக்கூடிய நேரத்தில் தானே தனி பாலஸ்தீனம், அப்படி வந்தால் அவர் ஜனாதிபதி என்கிற கதைகள் எல்லாம் வருகிறது. எனவே அவரை கைது செய்யணும் என்கிற கோரிக்கை இன்றைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பென்கிவிர் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். ஏன்னா அவங்க பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற முக்கியஸ்தர்களை, இந்த மஹமூத் அப்பாஸை பொறுத்தவரையில் பெரிய முக்கியமானவர்லாம் சொல்ல வரல, ஆனா இந்த சிச்சுவேஷன்ல வெஸ்ட் பேங்க்ல அவங்க தான் பிஏ பலஸ்டைன் அத்தாரிட்டியினுடைய ஆட்சியாளராக இருக்கிறாரு. எனவே அவரை கைது செய்தால் அது ஒரு அடக்க முடியாத இஸ்ரேல் என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க முடியாது என்கிற ஒரு நிலையை உலகத்துக்கு காட்டும். அவரை கைது செஞ்சிட்டோம்னு சொன்னா இந்த பாலஸ்தீன தனிநாடு பற்றி இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க, எனவே அவரை கைது செய்யணும் என்பதுதான் அவர்களுடைய அறிவிப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. ஒரு முக்கியமான பயணத்தில் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அதனால தான் Video இந்த வடிவத்தில் உங்களுக்கு தரப்படுகிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், இலங்கையில் ஒரு மதரசாவில் ஒரு மாணவர் தூக்கிலிட்டு மரணித்திருக்கிறார் அல்லது தூக்கில் இடப்பட்டிருக்கிறார், கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற ஒரு பாரிய சர்ச்சையான செய்தி பரவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உண்மையிலே அதிலே என்ன நடந்தது, மதரசாவில் என்ன நடந்தது, அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்கள் என்கிற விவரங்களை நேரடியாக சென்று பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்ம இன்னைக்கு நேரடியாக அந்த பகுதிகளுக்கு போயிருக்கிறோம். அந்த செய்திகளை நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் முழுவதுமாக இரண்டு தரப்பினுடைய செய்திகளையும் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு மத்தியிலே தர இருக்கிறோம். அந்த பயணத்தில் இருக்கிற காரணத்தினால தான் இன்றைய Video இந்த வடிவத்திலே தரப்படுகிறது. சிரமங்களை பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு தொடர்ந்தும் பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளுக்கு எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். குறிப்பாக ஐநாவில் வரக்கூடிய வரைவு தீர்மானம் தொடர்பான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய தீர்மானம் என்ன வரப்போகிறது என்பதை உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.